அவங்க சீப்பா வாங்கி பயில வச்சுக்கிறீங்களா என்ன பொருள் சீப்பா கிடைக்கும் ஆ கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுல போடுங்களேன் இந்த கடல்ல இருந்து அலையோசி உள்ள வருது அந்த மாதிரி வந்தது ஐயா இந்த அனுச தானே நான் அந்த சொன்னேன் அந்த சொல்லி வரும்போது அனுச நட்சத்திரக்காருக்கு உயிர் சக்தி அதிகம்னு சொன்னதே அந்த அந்த பெரிய மரம் மிகப்பெரிய ஒரு பனைமரம் அங்க புதனஞ்சனியா இயங்குது அந்த கடல் ஓசையுடைய அந்த சூறாவளி காத்து போய் அந்த பனைமரத்தை போய் தடுத்து அந்த இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் தப்பிச்சு அவங்க எல்லாம் உயிர் தப்பிக்கிறதுக்கு காரணமே இந்த பனைமரம் இல்லைன்னா எத்தனை உயிரும் கடலோடு அழியிறது இதுக்கு எல்லாமே பனைமரம் அதனால அதனாலதான் அனுச உயிரை காப்பாற்றும் அதனாலதான் ஆயுள் கொண்டு போய் எட்டாம் கொண்டு போய் அனுசத்தை வச்சிருக்காங்க எப்படி அது அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுதான் பனை ஆயிரம் பறவை ஆயிரம் ஆயிரம் வருஷம் உயிரோட இருக்க எல்லாமே இருக்குது ஆஹ் பணமரன்மா அதனால தான் அந்த காலத்துல விசிறி செஞ்சு அப்படியே சாட் போட்டு அப்படி வீசுவாங்க அவங்க நல்லா நீண்ட ஆயுளோடு காத்தோட்டமா வாழ்ந்தாங்களா இல்லையா வீசுதா இல்லையா ஆஹ் அதுதான் பாருங்க சேலம் வந்து என்ன நட்சத்திரமா இயங்குது அம்மா சேலம் வந்து என்ன நட்சத்திரமா இயங்குது சேலம் என்ன நட்சத்திரமா இயங்குது சேலம் வந்து சேலத்துல வந்து என்ன பேமஸ் ஆஹ் அப்ப மாம்பழம் வந்து பூரட்டாதி அப்ப பூரட்டாதி நட்சத்திரம் வந்து மாம்பழம் அந்த ஊர்ல மாம்பழத்துக்கு ஒரு பவர் அப்ப மாம்பழம் வந்து பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரக்காரு மாம்பழம் வியாபாரம் பண்ணா அந்த ஊர் கூட பிழைச்சுக்கலாம் இப்படி எடுக்கணும் பரிகாரம் பூரட்டாதி நட்சத்திரம் வந்து குபேரன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னா சதய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் அப்ப ரெண்டாவது நட்சத்திரம் தான் தனதாரை காசு வரக்கூடிய நட்சத்திரம் அப்ப சதய நட்சத்திரக்கார எல்லாருமே டெய்லி காலையில காலையில பேங்க்ல போய் உங்களோட அக்கௌண்ட்டுக்கே ஒரு செல்லான் எடுத்து ஆயிரம் பேர் பேங்க்ல கட்டி உங்க அக்கௌண்ட்டுக்கு வர வச்சீங்கன்னா அணிலிருந்து காசு சும்மா குபேரன் வர ஆரம்பிச்சிடும் ஏன் அப்படி பேங்க் என்பது குபேரன் இருக்கிறது பேங்க்ல தான் அவ்வளவு பணம் இருக்குது அப்ப பேங்க் இருக்கிறது குபேர அப்ப ரெண்டாவது நட்சத்திரக்கார் வந்து டெய்லி பேங்குக்கு போயிட்டு வரணும் சதய நட்சத்திரக்கார் வந்து பேங்குக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு காசு வந்துகிட்டே இருக்கு ஏன்னா ரெண்டாவது நட்சத்திர குபேரன் வீட்டுக்கு போயிட்டு வர்றாங்க இவரு குபேரன் நிறைய பேர் இல்ல பேங்க் போகணும் இங்க இருந்தே நம்ம கூகுள் பேல அனுப்ப கூடாது செல்ல அங்க போய் பேங்க்ல போய் நம்ம பாதம் பட்டு அங்கே இருக்கிறவங்களை எல்லாம் பார்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் நம்ம சொந்த காசை எடுத்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு செல்லான் போட்டு கட்டி ஒரு சீல் வச்சு கொடுத்தா குபேரன் வீட்டு போய் சீல் வச்சு வாங்கிட்டு வந்தீங்கன்னா காசு போய் கட்டிட்டே இருப்பீங்க பணம் வந்துகிட்டே இருக்கும்ல இப்போ எல்லா நட்சத்திரத்துகளுக்கும் பார்க்கணும் பாருங்க உத்தர நட்சத்திரம் பூரண நட்சத்திரத்துக்கு அதிபதி பூரணா பூரண நட்சத்திரம் அப்ப பூர நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன வரும் உத்தர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் வந்து பிறந்த நட்சத்திரம் போய் மாதுளாம்பழம் உத்தரம் என்பது மாதுளாம்பழம் மாதுளாம்பழம் ரெண்டு கிலோ வாங்கிட்டு போய் ஐயப்பன் கோயில வச்சு படைச்சு ஒரு ஒரு பழத்தை ஐயப்பனுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு மீதி இருக்கிற பழத்துல ஒரு பழம் நீங்க கோயிலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற பழம் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒன்னொன்னு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் உங்களுக்கு வேலை செஞ்சு பூர நட்சத்திரக்காரர்கள் காசு வந்துகிட்டே இருக்கும் ஐயப்ப கோயில் போயிட்டு வந்தா எப்படி ஆ அப்ப நாம வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு கணக்கு என்னென்ன கணக்கு போட்டாலும் முதல்ல அதை இயக்கினா அது வேலை செய்யும் வித கையில் இருக்குது போட்டா தானே ஆ ஆஹ் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை இப்படி எல்லாம் நீங்க பரிகாரத்தை கிரியேட் பண்ணி எடுக்கணும் பாருங்க ஆ ரொம்ப நீங்க ஆர்வமா இருந்ததுனாலதான் நான் கொஞ்ச நேரம் பேசுறேன் ஆ இல்ல இல்லை நீங்க ஆர்வமா இருந்ததுனால முத முதல் நீங்க என்னை பார்த்ததுனால உங்களுக்கு நான் வந்து பேசுறேன் அப்ப நான் நிறைய உங்களுக்கு இந்த பரிகாரங்கள்லாம் நீங்க எல்லாம் வாங்க உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்குற உலகத்தை கொண்டு போய் சேர்த்துங்க நல்லபடியா இருக்கட்டும் நான் உங்களுக்கு அடுத்த நேரடியாக உங்களை நான் சந்திக்கிறேன்ங்களே